சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். அரியும் அயனும் ஐயனாரும் என ஆயிரம் தெய்வங்கள் அவனியிலே - அவை அத்தனையும் சேர்ந்து அருள் செய்தாலும் அதை பெற்று தருவது ஸத்குருவே, நம் ஸத்குருவே. அறிந்தும் அறியாமலும் செய்திட்ட பாவங்கள் ஆயிரம் உண்டு நம் வாழ்வினிலே - அறிந்தும் அறியாமலும் செய்திட்ட பாவங்கள் ஆயிரம் உண்டு நம் வாழ்வினிலே - அவை அத்தனையும் தள்ளி அன்னையினும் மிக்க அன்பு செய்வது நம் ஸத்குருவே. அத்தனையும் தள்ளி அன்னையினும் மிக்க அன்பு செய்வது நம் ஸத்குருவே. ஏழை செல்வன் பெரும் பண்டிதனென்று ஆயிரம் வேதங்கள் மாந்தரிலே - ஏழை செல்வன் பெரும் பண்டிதனென்று ஆயிரம் வேதங்கள் மாந்தரிலே - அவர் அத்தனை பேரையும் ஒன்று போல் பாவித்து அரவணைப்பது நம் ஸத்குருவே. அவர் அத்தனை பேரையும் ஒன்று போல் பாவித்து அரவணைப்பது நம் ஸத்குருவே. வேதம் சாஸ்திரம் புராணங்கள் என ஆயிரம் நூல்கள் பாரினிலே - வேதம் சாஸ்திரம் புராணங்கள் என ஆயிரம் நூல்கள் பாரினிலே - அவை அத்தனையின் சாரம் ஹரிநாமம் என்று நம் நாவினில் ஊட்டுவது ஸத்குருவே. அவை அத்தனையின் சாரம் ஹரிநாமம் என்று நம் நாவினில் ஊட்டுவது ஸத்குருவே. நம் நாவினில் ஊட்டுவது ஸத்குருவே. நம் நாவினில் ஊட்டுவது ஸத்குருவே. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.